இன்னைக்கு முதலமைச்சரோட பேச்சை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, முதலமைச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப பொறுமையோடு இருந்து இன்றைக்கி ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
பொங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், அதான் கம்பு சுற்றுறது போன்ற விஷயங்கள்லாம் வந்து, ஏன்னா நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் கவர்னர் பண்ணுறாரு அப்படின்னா இன்றைக்கி நேற்று பண்ணல, அவர் தொடர்ந்து அதுதான் பண்ணிகிட்ருக்காரு அவர். ஸோ அது வந்து தெரிஞ்ச விஷயம் கவர்னர் பண்ணுறது. பட் இது நாள் வரையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் சிஎம் வந்து பேசுகிறது வந்து இன்றைக்கி தான் பேசியிருக்காரு ஆக்சுவலாக. ஏன்னா அவர் வந்து ஒரு சுதந்திர தினத்தை ஒட்டி ஒரு பத்திரிகை குறிப்பு வெளியிடுறார். அதில் வந்து சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிட்டு போனால் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அதில் வந்து பெண்கள் பாதுகாப்பு, போதை மருந்து, அப்புறம் கல்வி, தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் கவர்னராக இருக்கீங்க, அந்த கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் அனுசரணையாக உதவியாக இருக்கணுமே தவிர நீங்கள் வந்து உபதிரவமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஆனால் அதுக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போடுற மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து ஓப்பனாக தெரிஞ்ச விஷயம். சுப்ரீம் கோர்ட்டே பல சமயங்களில் உங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்காங்க, நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணி வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் நீங்கள் வந்து அதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் தொடர்ந்து வந்து திராவிட மாடல் அரசை கிண்டல் பண்ணுறது, திராவிடத்தை கிண்டல் பண்ணுறது, அப்புறம் RSS சார்பாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் மசோதாக்களை வந்து ஊற போடுறது. இப்போ கூட கருணாநிதி பல்கலைக்கழக மசோதாவை வந்து ஊற வச்சுட்டு அப்புறம் இப்போ இதுக்கு பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கார். ஸோ இந்த மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியுமே இது மாதிரி பண்ணுறார். ஸோ அந்த அவருடைய பேச்சுக்கள், அவருடைய நடத்தை, செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு உதவுற மாதிரி இல்லை, அது உபதிரம் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த மாதிரியான பேசுகிறது
ஆளுநருக்கு உரிமை இல்லையா, அதை பேசக்கூடாதா அப்படின்லாம் கேட்டாரு புரட்சி கவி ஜோசப்.
அவர் பேசலாம், ஆளுநர் தாராளமாக பேசலாம்.
ம் ம்
அவர் ராஜ்பவன்லேருந்து கமலாலயம் வந்து உட்காந்துட்டாருன்னா அவர் நிறையா பேசலாம், ஏகப்பட்டது பேசலாம்.
ம்
இல்லை பீகாரில் போய் அங்கே இருக்கிற bjp ஆஃபீஸில் உட்காந்தாருன்னா நிறைய பேசலாம். அதை வந்து அவர் உடனே பண்ணணும். ஆனால் ராஜ்பவனை கமலாலயமாக மாற்றணும்னு நினச்சாருன்னா அங்கே வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது பண்ண முடியாது ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு கவர்னர் வந்து கௌரவமானவர், அவர் கண்ணியமானவர். அந்த கண்ணியத்துக்கு, அந்த கண்ணியமான பதவிக்கு நீங்கள் இன்னும் பெருமை சேர்க்கணுமே தவிர அதை வந்து இன்னும் கொச்சைப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த கவர்மெண்ட்டுக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்களோ, எந்த கவர்மெண்ட்டோட நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டாக இருக்கீங்களோ அந்த கவர்மெண்ட்டை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அந்த கவர்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சீஃப் மினிஸ்டரோட தான் பேசணும். சீஃப் மினிஸ்டரோட நீங்கள் வந்து அவரோட ஒரு கரஸ்பாண்டன்ஸ் வச்சுக்கலாம், அவர் கூட பேசலாம், நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். வெளியில் பப்ளிக்காக வந்து அந்த நீங்கள் எந்த கவர்மெண்ட்டில் கவர்னராக இருக்கீங்களோ அந்த கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் பேசவே முடியாது, அதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எல்லா விதத்துலையும் நீங்கள் வந்து மீறுறீங்க. அசம்பிளியில் எழுதி கொடுத்த பேச்சை படிக்க மாட்டேன்றீங்க, வெளியில் வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க, மசோதாக்களெல்லாம் பாஸ் பண்ண மாட்டேன்றீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் முட்டுக்கட்டை போட்டிருந்தீங்கன்னா அப்போ வந்து எப்படி வந்து ஒரு நிர்வாகம் நடக்க முடியும் ஆக்சுவலாக? அதனால் வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து இத்தனை நாள் இல்லாத இன்றைக்கி வந்து அந்த நீங்கள் தொடர்ந்து வம்பு செய்து கொண்டிருக்கிற இந்த கவர்னரை வந்து நீங்கள் போய் உத்தரப்பிரதேசத்தில் கம்பு சுத்துங்கன்னு அவர் சொல்லிட்டார். அது வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் சொல்லியிருக்கார். ஏன்னா வந்து இனிமேலாவது இவர் திருந்துவாரான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த கவர்னர் திருந்த மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அமைச்சிருக்காங்க. எதிர்கட்சி ஆளுற மாநிலங்களில் எல்லா மாநிலங்கள்லையும், அது கேரளாவாக இருந்தாலும் சரி, அது வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் சரி, அது பஞ்சாபாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஹிமாச்சல பிரதேசமாக இருந்தாலும் சரி, எல்லா மாநிலங்களையும் எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள்லாம் வந்து கவர்னரை விட்டு ப்ராப்ளம் பண்ணணுன்றதான் வந்து பாஜகவுடைய குறிக்கோளாக இருக்குது. இதை சொன்னால் உடனே கோபம் வரும் பாஜக ஆளுங்களுக்கெல்லாம். நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் ஒரு ஆளுகின்ற அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறதா ஒரு கவர்னருடைய வேலை. அதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களை வந்து தொடர்ந்து செஞ்சிருந்தாருன்னா, ஒரு RSS உடைய ஊழியர் மாதிரி அவர் செயல்பட்டு கொண்டிருந்தால், சாவர்கரை வந்து புகழ்ந்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அப்புறம் தமிழை வந்து தமிழும் சான்ஸ்கிரிட்டும் இரு கண்கள் சொல்கிறது, சான்ஸ்கிரிட் ரொம்ப மூத்த மொழின்றது, தமிழை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் செஞ்சிருந்தாருன்னா நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவர் நடத்தையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் செய்யறதுனால அவர் இன்டைரக்டாக என்ன பண்ணுறாரு, பாஜக தமிழ்நாட்டை வளரக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோடு இருக்காருன்னு கூட நமக்கு தோணுது ஆக்சுவலாக. இந்த மாதிரிலாம் பேசினா தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக வந்து அவருக்கான எதிர்வினையை ஆற்றுவார்கள். அதுதான் தொடர்ந்து பல தேர்தல்கள் ஆற்றிட்டு இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி தொடர்ந்து இப்போ பேசியிருந்தாருன்னா நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டு மக்கள் இவரை வந்து இல்லை, இவரை ஏவி விட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை நோக்கி தான் வந்து கோபம் பாயுமே தவிர இவரை நோக்கி பாயாது. அதனால் வந்து இவரை ஏவி விட்டவர்கள் வந்து ஒழுங்காக வந்து இவருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது என்பது என்னுடைய கருத்து. அதனால் இந்த கவர்மெண்ட் வந்து இது வந்து ரொம்ப பொறுமையை காத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி சிஎம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் தான் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார். ஏன்னா இவர் பேசினதும் அந்த கருத்துக்கள் உண்மை இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பெண்கள் பாதுகாப்பு போன்ற விஷயங்கள் உண்மை இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போதை மருந்தில் வந்து அவரே சொல்கிறார் அவரோட அறிக்கையில், 24ஆம் வருஷத்தோட 23ஆம் வருஷத்தோட 24ஆம் வருஷம் அதிகமாக போதை மருந்துகள்லாம் பிடிபட்டுருக்குன்றாங்க. அப்போ கவர்மெண்ட் ஏதோ ஒர்க் பண்ணுறதுனால அதிகமாக பிடிச்சிருக்காங்க. முதல்ல போதை மருந்து எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். இந்தியாவுடைய போதை மருந்தோட நுழைவாயிலே குஜராத் தான். குஜராத்தில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ ஹீரோயின் பிடிக்கிறாங்க, எத்தனை அங்கே பிடிக்காத போதை மருந்துகளே கிடையாது குஜராத்தில். இந்தியாவோட என்ட்ரி பாயிண்ட்டே குஜராத் தான். அங்கே அதை பற்றிலாம் பேசுகிறது வந்து அதை பற்றி பேசவே மாட்டார். இந்தியா முழுக்க இந்த பிரச்சனை இருக்குது. தமிழ்நாட்டில் அதிகமாக பிடிக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஏதாவது குறைபாடுகள் இல்லை கவர்மெண்ட்டில் ஏதாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முதலமைச்சர்கிட்ட பேசணுமே தவிர இந்த மாதிரி வெளிப்படையாக பொது வெளியில் பேசுகிறது வந்து ஒரு கவர்னருக்கு வந்து நாகரிகமான ஒரு செயல் ஆகாது என்பது என்னுடைய கருத்து.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.